Welcome to moshi's kiladi kitchen. எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரி ஒரு அல்வா ரெசிபி தாங்க நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். இந்த அல்வா பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு, வாயில் வச்சதுமே கரையுங்க, அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு அல்வா செஞ்சு கொடுத்தீங்கன்னா அல்வாவே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இனிமேல் அல்வா வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இந்த அல்வா பண்ணுறதுக்கு ரொம்ப அதிக டைம் எடுக்காதுங்க, அஞ்சே நிமிஷத்தில் சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். வெள்ளை சர்க்கரை, ஃபுட் கலர் இது எதுவும் பயன்படுத்தாமல் டேஸ்டியாக எப்படி பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணி ஒரு சாஸ் பேன் வச்சுருங்க. அதில் ரெண்டு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கங்க. இப்போ இது கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கங்க. எந்த கப்பால் வெல்லம் எடுக்கிறீங்களோ அதே கப்பாலே மித்த பொருள் எல்லாத்தையும் மெஷர் பண்ணி எடுத்துக்கங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சா போதும், பாகுபதம் அந்த மாதிரி எதுவும் தேவையில்லை. வெல்லம் நல்லா கரைஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சுருங்க, இருக்கட்டும். அடுத்து எந்த பாத்திரத்தில் நம்ம அல்வாவை செட் பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தில் நெய் தடவி எடுத்து வச்சுக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு கேக் டின் எடுத்து அதில் நெய் தடவி எடுத்து வச்சுருக்கேன், இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. எந்த கப்பால் வெல்லம் எடுத்தோமோ அதே கப்பாலே ஒரு கப் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கோங்க. இது எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்குங்க. நான் வெண்ணிலா ஃப்ளேவர் தான் எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே ரெண்டு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் கூட கட்டிகளே இல்லாமல் இதை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டிகளே இருக்கக்கூடாது, இந்த மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதுவும் இருக்கட்டும். அடுத்து அடுப்பை ஆன் பண்ணி ஒரு அடிகனமான கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதும் நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லம் தண்ணியை இந்த மாதிரி ஒரு ஃபில்ட்ரு வச்சு ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம கரைச்சி வச்சுருக்க கஸ்டர்ட் பவுடரையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வெல்லம் தண்ணியோடு சேர்த்துக்கலாம். கஸ்டர்ட் பவுடர் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை ஃபுல் சிம் பண்ணிவிட்டு விஸ்கு வச்சு கைவிடாமல் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இது நல்லா கெட்டியாகி வந்துடும். ரொம்ப அதிக டைம் எடுக்காதுங்க, ஒரு ரெண்டே நிமிஷத்துலேயே நல்லா கெட்டியாகி வந்துடும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட கட்டிகளே இல்லாமல் நல்லா இது கெட்டியாகி வந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டிங்கன்னா உங்களுக்கு அல்வா கொஞ்சம் கூட கட்டிப்படாமல் நல்லா கலந்து வந்துடும். இப்போ இதில் ரெண்டு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றுன நெய்யை இந்த அல்வா நல்லா அப்சர்வ் பண்ணிடுச்சு. அடுத்து மறுபடிக்கும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து மறுபடிக்கும் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க.
இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா நம்ம ஊற்றின நெய்யை இந்த அல்வா நல்லா அப்சர்வ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நெய் எல்லாத்தையும் நல்லா அப்சர்வ் பண்ணிருச்சு. கடாயிலையும் கொஞ்சம் கூட ஒட்டாத பதம் வந்துருச்சு. இப்போ கடைசியாக இதில் ஒரு பத்து முந்திரி பருப்பை உடச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நம்ம எந்த கப்பால் வெல்லம் அளந்து எடுத்தோமோ அதே கப்பாலே கால் கப் அளவுக்கு நெய் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் கடாயில் நல்லா சுழண்டு வருது. நம்ம ஊற்றின நெய்யும் லைட்டாக வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பதம் வந்ததுமே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நெய் தடவி வச்சுருக்க ட்ரேயில் உடனே இந்த அல்வாவை ஊற்றிடுங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரேயில் ஊற்றி நல்லா செட் பண்ணிவிட்டு பீஸ் போட்டு சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நல்லா சுட சுட வாழலையில் போட்டு அப்படியே சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. நான் இன்றைக்கி பீஸ் போட்டு தான் எடுக்க போகிறேன். இதை நல்லா செட் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஆறி வந்திருக்கும். இப்போ இதை ஒரு பிளேட்டில் டிமோல்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் இந்த அல்வாவை பீஸ் போட்டு சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ரொம்ப டைம் எடுக்காது, ஒரு அஞ்சே நிமிஷம் தாங்க. அதுக்குள்ளேயே இந்த அல்வாவை சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ஃபுட் கலர், சர்க்கரை இது எதுவும் பயன்படுத்தாமல் இந்த மாதிரி ஒரு அல்வாவை செஞ்சு கொடுத்தீங்கன்னா யார் தாங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. மிஸ் பண்ணாமல் இந்த அல்வாவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அல்வா ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். வாயில் வச்சதுமே அப்படியே கரைஞ்சிருங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.